Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்க்குறோம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கனாலே நீங்கள் மீன ராசியில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். ஆனால் நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, நட்சத்திர பலன் மட்டும்தான் பார்க்குறோம். யாரெல்லாம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ அவங்களுக்கு மட்டும் இந்த பலன் பொருந்தும். அப்படி பார்க்குற போது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஏதாவது மேஜரான கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது ஜூன் மாதம் மட்டும் குரு பகவான் பெயர்ச்சியாகிறார் மிதுன ராசியிலிருந்து இந்த வருஷம் கடகராசிக்கு. இந்த வருஷம் கடைசியில் ராகு கேது பெயர்ச்சி டிசம்பர் ஒன்று ரெண்டாம் தேதி வாக்கில். அது வரைக்கும் ராகு பகவான் கும்பராசியில் இருக்கார், கேது பகவான் சிம்மராசியில் இருக்கார். இந்த வருடம் முழுவதுமே சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ணுறார். நீங்கள் ஏற்கனவே உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க. உத்திரட்டாதி அப்படின்னாலே சனி பகவானுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்தவங்க. ஆக சனி பகவானுடைய ஆளுகையில், அனுகூலத்தில், அனுகிரகத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த சனி பகவான் இந்த வருஷம் முழுவதும் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆக இந்த நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், இவங்க பார்க்கக்கூடிய பார்வை, சஞ்சாரம் பண்ணக்கூடிய நட்சத்திர சாரம், இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். முதல்ல ஒரு விஷயத்தை ஞாபகத்தில் வச்சுங்க. ஒரு கிரகம் உங்களுக்கு பல நன்மையை செஞ்சால் கூட ஒரு சில கெடுபலங்களையும் செய்ய தவறாது. அதே போல் ஏதாவது ஒரு கிரகம் உங்களுக்கு நன்மையை செஞ்சால் இன்னொரு கிரகம் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கெடுபலங்களை செய்வதற்கான வாய்ப்பு. இப்படி தான் கிரகங்கள் முழுவதுமே இருக்கும். கிரகங்கள் நம்மை எப்பயுமே ஆளுமை பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில் பார்க்கிற போது இந்த வருஷம் ஜூன் ஃபஸ்ட்டு வீக்குக்கு அப்புறம் குரு மாறுறாரு. ஆக ஜூனுக்கு முன்னாடி, ஜூன் மாதத்துக்கு அப்புறமான பலன்கள் இப்படி தான் இந்த வருஷத்தினுடைய பலன்களை நம்ம பிரித்து பார்க்குறோம். அப்படி பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் முதல்ல உங்களுக்கான இறை அருள், தெய்வ அனுகூலம் எப்போ இருக்குது அப்படின்னா, இந்த வருஷம் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் நல்ல ஒரு இறை அருள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அதுக்கு முன்னாடி எனக்கு பெருசாக இறை அருள் இல்லையா அப்படின்லாம் கேட்காதீங்க, நார்மலாக தான் இருக்குது. அதனால தான் நான் சொன்னேன், ஒரு கிரகம் நன்மையை செய்யும் பொழுது அதே கிரகம் தீமையை செய்யும்னு. ஆக இது ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான ஒரு வாய்ப்பு, சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்குது. இந்த வருஷத்தில் நீங்கள் மெயினாக உங்களை பொறுத்த வரைக்கும் அதில் நீங்கள் சனி பகவானுடைய ஆளுமையில் பிறந்தவங்க பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து ஒவ்வொரு காரியத்தையும் செயல்படுத்தணும்.
எந்த ஒரு காரியத்திலையுமே சனின்னா டிலேன்னு அர்த்தம், காலதாமதம்னு அர்த்தம். ஆனாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன கிடைக்குதோ அதை அவர் கொடுக்க மறுக்க மாட்டார். இதை மறந்துடாதீங்க. அதனால் எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களோ வாழ்க்கையில் அவ்வளோ தூரத்துக்கு சக்ஸஸ் பண்ணுவீங்க. அது இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்க. இந்த வருஷம் ஜூனுக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் லைஃப்பில் பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்க, அதாவது உங்களுக்கான இடம், வீடு, மனை, வண்டி வாகனங்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், அது அத்தனையும் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அல்லது வாங்குவதற்கு ஏதோ ஒரு ரூபத்தில் வ வழி பறப்பதற்கான வாய்ப்பு நிறையா உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அது இந்த வருஷம் ஜூன் வரைக்கும் உண்டு. அது இல்லாமல் யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிங்க, இடம் மாறணும், ஊர் மாறணும்னு நினச்சவங்களுக்கு நீங்கள் லைஃப்பில் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களை வாழ்க்கை நடத்துவதற்கு அத்தனைக்கும் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அது மட்டுமல்ல, யாரெல்லாம் பெரிய லெவலில் நீங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பிஸ்னஸ்க்கான வாய்ப்பு, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும் ஜூன் வரைக்கும். அது மட்டும் இல்லை, பிஸ்னஸில் நான் பெரிய லெவலில் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும்னு நினைக்கிறவங்க, ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்பட்டவங்க, பெரிய லெவலில் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்க நினைக்கிறவங்க, ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் மேக்னெட்டாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க அத்தனை பேருக்கும் தொழில் இருந்துக்கிட்டே இருக்கும். தொழில் இல்லாமல் விட்டு விட்டு நடக்கும். பட் உங்களுடைய பிஸ்னஸ் நார்மலாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். இது எல்லாமே ஜூன் வரைக்கும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் ஜூனுக்கு அப்புறம் உங்கள் குடும்பத்தில் இது வரைக்கும் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருந்தால் கண்டிப்பாக நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு உங்களுக்கு இறை அருளால் உண்டு. அது மட்டும் இல்லை, நீங்கள் அடிக்கடி சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க, அடிக்கடி கோயிலுக்கு போவீங்க, தரிசனம் தெய்வ தரிசனம் பண்ணுவீங்க. இதெல்லாமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. அதோட குடும்பத்தில் ஒரு புது வரவு வருவதற்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. அடுத்தபடியாக ரொம்ப முக்கியமான விஷயம், யாரெல்லாம் ரொம்ப நாளாக கிட்ஸ் இல்லை, குழந்தை இல்லைன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ, அல்லது குழந்தைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து சக்ஸஸ்ஃபுல் ஆகாமல் இருக்கோ, அத்தனை பேருக்கும் ஜூனுக்கு அப்புறம் குழந்தைக்கான வாய்ப்பு, குழந்தைகளால் மகிழ்ச்சி, குழந்தைகளால் சந்தோஷம், இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. அது மட்டுமல்ல, உங்களுக்கு கிரானிக்காக டிசீஸ் இருக்குது, நோய் இருக்குது அப்படின்னா இது வரைக்கும் மெடிசன் சாப்பிட்டு நோய் குணமாகாதவங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் உங்களுடைய நோய் படிப்படியாக குணமாவதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. எல்லாவற்றுக்கும் மேலாக உங்களுக்கு பெருசாக லோன் இருக்குது, கடன் இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்களுக்கு கடன் ஏதோ ஒரு விதத்தில் குறைவதற்கான வாய்ப்பு இது அத்தனையுமே ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. குறிப்பாக நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் பண்ணுறீங்க, சுய தொழில் பண்ணுறீங்க, வீட்டில் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, குறிப்பாக பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அத்தனை பேருக்கும் இந்த வருஷம் உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை, வருமானத்தை சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த வருஷம் முழுவதும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். ஒரு பக்கம் உறவுகளால் நன்மை, இன்னொரு பக்கம் உறவுகளால் தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள் ரெண்டுமே கலந்து இந்த வருஷத்தில் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது.
அது மட்டும் இல்லை, இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ அதெல்லாம் நடப்பதற்கான வாய்ப்பு, வாழ்க்கையில் யாரையெல்லாம் நீங்கள் நம்பி இருந்தீங்களோ அவங்க ஹெல்ப் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன், இது எல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதுவும் உண்டு இந்த வருஷத்தில். அது இல்லாமல் யாரெல்லாம் இது வரைக்கும் திருமணம் டிலே ஆகிட்டுருக்கு, டிலே ஆகிட்டுருக்கு, திருமணம் நடக்கலை, எப்போ நடக்கும் தெரியல, எப்படி நடக்கும் தெரியலங்கிறவங்களுக்கு அத்தனை பேருக்கும் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் திருமணத்துக்கான வாய்ப்பு, குடும்பத்தில் நல்லது நடப்பதற்கான சுச்சுவேஷன் இதெல்லாமே உங்களுக்கு உருவாகும். அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் நீங்கள் ரிசர்ச் பண்ணணும், பிஹெச்டி பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வருஷம் முழுவதுமே பண்ணுங்கள். நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அல்லது உங்களுடைய கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான சுச்சுவேஷன் நிறையா இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், அது கிடைக்கல, வருமானம் தெரியலங்கிறவங்களுக்கு அது வருவதற்கான சூழ்நிலைகள் இது எல்லாமே இந்த வருஷத்தில் உண்டு. ஜூன் மாதத்துக்கு அப்புறம் யாரெல்லாம் ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ண நினைக்கிறீங்க, உங்களுக்கு change of profession, change of company, change of எல்லாமே உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. பிளேசஸ் அத்தனையும் இருக்குது. இந்த வருஷத்தில் உங்களுடைய ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறோம். வேலையில் தான் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். யார் நீங்கள் எந்த சர்வீஸில் நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களுடைய க கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள், பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வர்றது, அல்லது வெளியேற்றப்படுவது, அல்லது திடீர்னு நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆகிறது, அல்லது விஆர்எஸில் வர்றது, இப்படி ஏதாவது ஒரு ப்ராப்ளம் உங்களுடைய கரியரில் ஜாபில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த வருஷம் உங்களுடைய கரியரை நீங்கள் மியூச்சுவல் பண்ண முடியும். இல்லைன்னா அதில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்குது. நீங்கள் பெரிய போஸ்ட்டில் இருக்கலாம், சின்ன போஸ்ட்டில் இருக்கலாம், வேலையில் அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்குது. நான் முதலே சொன்னேன். ஸோ திருப்தியற்ற மனநிலை என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். வேலையில் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், ஒர்க்கில் லோடு இருக்குது. அதனால் அதையெல்லாம் நீங்கள் மெயின்டைன் பண்ணுங்கள். எல்லாருடைய அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க. அவசரப்பட்டு ஒன்றும் முதலே சொன்னேன், கம்பெனி மாறணும், சுவிட்ச் ஓவர் ஆகணும்னு. இன்னொரு பக்கம் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்தால் மட்டும் வேறு கம்பெனிக்கு மூவ் பண்ணுறது, இருக்கிற கம்பெனிக்கு பேப்பர் போகிறது பாருங்கள். இல்லைன்னா அவசரப்பட்டு வேலையை விடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. பொறுமை, நிதானம். யாரெல்லாம் பெரிய லெவலில் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ தேடிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருஷம் முழுவதுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் உங்களுடைய ஜாபில் ரொம்ப ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். பெருசாக இப்போ நீங்கள் போனோம், ஸோ இன் இன்க்ரிமெண்ட்டோ அரியர்ஸோ வரலேனாலும் கூட வேலை இருக்கா இந்த ஒரு கான்செப்டை மாத்திரம் பார்த்துக்கிட்டே வாங்க. இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வேலையில் சின்ன சின்ன தடைகள் என்பது இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த வருஷத்தில் யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய லெவலில் கலைத்துறையில் இருக்கீங்களோ, ஆய கலைகள் அறுபத்தி நாலு, நீங்கள் எந்த கலையில் வேணாலும் இருங்க, உங்களை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையில் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் புகழ் இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியம் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் அரசியலில் இருக்கீங்க அப்படின்னா ஜூன் மாதத்துக்கு அப்புறம் உங்களுடைய அரசியல் வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, கவனமாக டீல் பண்ணுங்கள். யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்களோ உங்களுக்கான வெற்றி ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே இருக்குது. எல்லாம் உங்களுடைய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ்க்கான வாய்ப்பு, ஏதாவது நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப்பை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இதுவும் இந்த வருஷத்தில் இருக்குது. இந்த வருஷம் முழுவதுமே நீங்கள் குறிப்பாக ஜூன் மாதத்துக்கு அப்புறம் ஏதோ ஒரு விதத்தில் எல்லா விதமான ஸ்பெக்குலேஷன்லையும் குறிப்பாக ஏதாவது ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுனா நார்மலாக பண்ணுங்கள். ஏதாவது லாட்ரி டிக்கெட் வாங்க நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். எல்லா விதமான யூக வணிகங்களையும் அடக்கி வாசிங்க. குறிப்பாக ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது எல்லாமே ஜூனுக்கு அப்புறம் பண்ணுங்கள். ஓரளவுக்கு அதில் கெயின் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. ஸோ இந்த வருஷம் முழுவதுமே ஒரு பக்கம் உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடும், இன்னொரு பக்கம் செலவினங்கள் பெரிய லெவலில் இருக்குது. ஆக இறை வழிபாடை பெரிய லெவலில் அதிகப்படுத்துங்க. இந்த வருஷம் முழுவதுமே உங்களை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்கோ சிவபெருமானுடைய வழிபாடு, பிரம்மாவுடைய தரிசனம் ரொம்ப உங்களுக்கு முக்கியம். அது மட்டுமல்ல, எங்கெல்லாம் பெருமாள் ஸ்தலங்கள் இருக்கோ அங்கெல்லாம் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடு, தன்வந்திரி பகவானை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த வருஷம் முழுவதுமே பைரவருடைய வழிபாடு உங்களுக்கு முக்கியம். நன்றி, வணக்கம்.